எலெக்ஷன்னா ஆட்சி மாறணும்.
புது ஆட்சி யாருன்னா ஒருத்தர் வரணும்.
மாற்றம் வரலாம்.
இது ஆட்சி சரியில்லை சார். இது
கச்சா எண்ணெய் கடலில் அகற்றிய பிறகு மீனவர்களின் நிலை நமது மெரினாவில்.
தொழிலாம் எப்படி பற்றாக்குறையாக தான் இது. இந்த ஒரு மாதமாக எங்களுக்கு வருமானம் இல்லை. நான் இந்த வருமானம்லாம் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கிறாங்க. அந்த ஆயிலு இதுமாரி பைசா வந்தால் எங்களுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஊர் போட்டு மீன் காய் போட்டோம், மீன் விற்காத டெய்லியும் 500 ரூவா சம்பாதிச்சா எங்கள் குடும்பம் ஓடும். 500 ரூவா சம்பாதிக்கல, மொத்தம் 200 ரூவா சம்பாதிச்சுன்னு போய் வரான் வீட்டுக்கு. 5000 ரூபா மீன் பிடிச்சின்னு வரான், மொத்தம் 200 ரூவா 300 ரூவா தான் விற்கிது. நாங்கள் என்ன பங்குன்னு ஒரு 5000 20,000 ரூபா விலை கூட்டுறோம். 200 300 ரூவா சம்பாதிச்சுன்னு போயிட்டா என்ன காலைல ஓட்டுறது சொல்லு போகலாம். விற்கிற வேலை வாசியில் அங்கே போய் 2 பேர் ஒரு பால் கூட வாங்க முடியல நம்மளால். பால் ஏறின்னு தான் போகுது, காய்கறி விலை ஏறின்னு தான் போகுது, இதுமாரி கறி விலை ஏறின்னு தான் போகுது, மீன் விலை டம்மாயின்னு தான் இருக்குது.
நல்லா இருக்கு, ஓடுது. ஃபஸ்ட்டு கொஞ்சம் டல்லாக தான் போச்சு, இப்போ பரவாயில்ல. ஜனம் நிறைய வாங்குங்க, நல்லா சாப்பிட ஆரம்பிச்சிட்டாச்சு. இப்போ ஓரளவுக்கு பரவாயில்ல, நான் நல்லா நார்மலாக ஓடுது.
நேற்றுலாம் பரவாயில்ல, ஜனம்லாம் ரொம்ப தான் வந்து. ஆனால் மீன் ரொம்ப கேட்குறாங்க, வேறு ஒன்றும் கிடையாது. மீன் சாப்பிட்றவங்க என்ன செய்கிறாங்க, மற்றவங்களுக்கு ரொம்ப போடுறாங்க. இப்போ நம்ம ஆயில் ஒதுங்கிச்சுன்னு காய் போட்டோம்ல, இதை பார்த்துட்டோன்னு அவங்க என்ன நினச்சிக்கிறாங்க, ரொம்ப போட்டுருவாங்க. நம்ம கேட்டோன்னா நம்ம 2000 மீன் பிடிச்சின்னு வந்தோன்னா மொத்தம் 1000 ரூபா தான் விற்கிது.
ஒன்றும் ஆகலை. எங்கள் கஸ்டமர்லாம் வாங்குறாங்க, எல்லாம் நல்லா இருக்குதுன்னு தான் சொல்கிறாங்க. இவங்களாம் வாங்குறாங்க, நல்லா இருக்குதுன்னு தான் சொல்கிறாங்க.
ஒரு லாஸ்ட் 4 வீக் முன் பிம்போர் வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. அப்புறம் படிப்படியாக அந்த ஆயில் எடுத்து கிளியர் பண்ணிட்டு இப்போ மீன் வந்து ஃப்ரெஷ்ஷாக பழையபடி அந்த ரேஞ்சுக்கு வந்துச்சு.
நல்லா நல்லா இருக்குது, பரவாயில்ல, எந்த ப்ராப்ளமும் இல்லை.
எண்ணூர் ப்ராஜெக்டில் நாங்கள் ஒரு 2 டைம்ஸ் போயிட்டு அந்த பொதுசாவே நாங்கள் செஞ்சோம். அந்த ஆயிலெலாம் எடுத்து கையில் க்ளவுஸ்லாம் ஆஃபீஸில் போட்டர்ஸில் வந்து பனியனு க்ளவுஸ்லாம் கொடுத்தாங்க. போய் பண்ணிவிட்டு அந்த வேலை போய் இப்போ வந்து அந்த ஆயிலெலாம் முடிஞ்சிச்சு. இதனால் பாதிக்கப்பட்டவங்களுக்கு வந்து ஃபிஷர்மேனுக்கு வந்து கவர்மெண்ட் வந்து அந்த இடம் ராயபுரம் தண்டாரம்பட்டுலாம் வந்து ஒரு 5000 ரூபா கொடுக்குறாங்க.
இப்போ கொஞ்சம் டல்லாக இருந்துச்சு ஒரு வாரம், இப்போ திருப்பியும் எல்லோரும் சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. எந்த ப்ராப்ளம் இல்லை இன்னும். இதெல்லாம் எந்த ப்ராப்ளம் இல்லை. ஆய்வறிக்கை பண்ணி சொல்லியாச்சு.
கப்பல் கப்பல் இடிச்சதுனால வந்து ஆயில் வந்து ஸ்ப்ளிட் ஆயிடுச்சு. அதனால் வந்து பெரிய சேதம். அதனால் வந்து மீனவர்கள் வந்து நிறைய பேர் பாதிக்கப்பட்டாங்க. அந்த அவங்களுக்கு வந்து டெய்லியும் கிடைக்கிற அந்த 500 1000 வருமானம்லாம் பாதிக்கப்பட்டது. அது வந்து படிப்படியாக போனால் இது வந்து கவர்மெண்ட்டுக்கு தெரிஞ்சு கவர்மெண்ட் வந்து அந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கு வந்து ஒரு கிஃப்டாக ஒரு போனஸ் மாதிரி ஒரு 5000 ரூபாய் கொடுக்குறேன்னு சொல்லி அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. அது வந்து இப்போ செயல்முறையில் வந்து நடந்துருக்கு. ராயபுரம், காசிமூர், தண்டாரப்பட்டை, எண்ணூர், மணலில் நடந்துருக்கு.
ஜல்லிக்கட்டு போராட்டத்துலேருந்து அப்புறம் திருப்பி மு.க. ஸ்டாலின் சார் கூட ஒரு போன வாரத்துக்கு மேலே முன்னாடி வந்து உட்காந்தாரு. அப்பயும் வெறியும் போலீஸுங்களா போட்டு வெறியும் போலீஸ் தான் நிற்கிறாங்க. இங்கே பொதுமக்களே வரதில்லை,
இது எதிர்பாராம நடக்கிறது தானே. இப்போ மலையில் போய் ஃப்ளைட் போய் மோதுது மேகம் இதுனால, அந்த மாதிரி ஒரு பேடு சொல் பொசிஷனாக இருக்கும் கடலில், அதனால் பாதிக்கப்பட்டிருக்கோம். அதனால் வந்து இது வந்து சரி சொல்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஆனால் நாங்கள் வந்து மீன் நாங்கள் சாப்பிட்றோம். இல்லை, நாங்கள் வந்து அன்னிலையும் சாப்பிட்டுன்னு தான் இருக்கிறோம். அன்றைக்கி ஒரு மீன் சாப்பிட்றோம், இன்றைக்கி நாங்கள் வந்து 10 மீன் சாப்பிட்றோம். குட் கான்ஃபிடென்ட் வந்துச்சு. எந்த ஒரு பழைய ஹெல்த் வந்து எல்லாருக்கும் வந்துச்சு. மக்கள்லாம் வந்து பழையபடி ஆரம்பித்து மீன் வாங்கி சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. அதில் வந்து எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை.
கொஞ்சம் இல்லை, ரொம்பவே டல்லாக இருக்குது. மீனவர்கள் ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்காங்க.
அது கொஞ்சம் டல்லாக தானே போகுது. செப்டம்பர் மாதத்துலேருந்து டல்லு தான். என்னைக்கு காசு பிரச்சனை வந்தது அதுலேருந்து சும்மா டல்லு, எல்லாம் செம்ம டல்லாக.
வியாபாரமாக போயிடுச்சு. பொதுமக்கள் வர்றதே இல்லை சார். நிறைய போலீஸ் தான் சார் இருக்குது. ரோடு ஃபுல்லாக வெறும் போலீஸ் தான் இருக்குது. இந்த 2017 பிறந்ததுலேருந்து வெறும் போலீஸ் தான் இருக்காங்க இங்கே. போராட்டங்கள் இதோ இப்போவும் திருப்பும் பண்ணிட்டு இருக்காங்க. இவங்க கோட்டைக்கு வராங்க, இவங்க போகிறாங்க, அவங்க போகிறாங்கன்ட்டு இங்கே வழி மடைக்கிறாங்க. பீச்சு வழி விட மாட்டுறாங்க ஒரு நாளைக்கு.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, எண்ணெய் மீன் மேலே படவே இல்லை. மீன் நாங்களாம் டெய்லியும் சாப்பிட்டுன்னு தான் இருக்கோம்.
சாப்பிட்டா ஏதாவது இது வருது, நோய் வருது.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை. மீன் வந்து கரையில் தான் வந்து இதுவாகுது. எண்ணெய் வந்து இப்போ ஒரு தண்ணியில் எண்ணெய் படுது, அது மிளக்க தான் செய்யுது, கரைக்கு வந்துடும். அது மீனுக்கும் அதுக்கும் சம்மந்தமே இல்லை.
யாருக்குமே எல்லாருக்குமே பிடிக்கல. நாங்களும் இருக்கிறோம், எல்லாருமே சொல்கிறோம். ஒரு பெரியவங்க கூட பாருங்கள், ஒரு சாப்பாட்டுக்கு வழி இல்லை இன்னைக்கு. இங்கே பீச்சுக்குள்ளே இருந்து 2 மாதம் ஆகி போச்சு. அவங்க சாப்பிட்டாங்களா இல்லை 4 பேர் நாங்கள் எப்படி இருக்கன்றது எங்களுக்கு. நாங்கள் ஒரு இங்கே ஒரு 2000 பேர்கிட்ட வியாபாரம் பண்ணிகிட்டு இருக்கோம். இதில் 2000 பேரில் வந்து இன்றைக்கி போட்டுக்கிற கடைங்க பார்த்தோன்னா ஒரு 25 கடை, ஒரு 30 கடை தான் பண்ணுறாங்க.
ரைட் சைடில் பிடிக்கிற மாதிரி வரும். பூஜைக்கு மட்டும் தான் யூஸ் பண்ணணும், ஊதலாம் மாட்டாங்க. இது வந்து ஷோகேஸில் வைக்கக்கூடாது, ஷோகேஸில் வைக்கக்கூடாது. நம்ம சாமி படத்தானுக்கு வைக்க தான் மட்டும்தான் யூஸ் பண்ணணும். அது மற்றபடி இதெல்லாம் சாமி படத்தில் வைக்கலாம், ஷோகேஸில் வைக்கலாம், ஊதலாம். மற்றபடி இதெல்லாம் ஆர்டினரி சங்கு தான். வலமுறை சங்குனா இது ஒண்டி தான். இது நிறைய கிடைக்காதுண்ணா. இது வந்து பெரிய பெரிய கோயிலில் தான் வச்சுருப்பாங்க. இல்லை, இது வச்சா சங்கு, இந்த வலமுறை சங்கு வச்சா ரொம்ப நல்லது சொல்லுவாங்க. வீட்டுக்கு நல்லது, பெரிய பெரிய கோயிலுக்கு நல்லது.
நான் என்ன சொல்கிறேன்னா, இப்போ யாருக்கு ஓட்டு போடலாம் இல்லை சார். இப்போது இருந்தாங்க, யார் யார் நல்லது பண்ணாங்களோ கெட்டது பண்ணாங்களோ யார் தெரியாமல் போயிடுச்சு. ஆனால் இவங்க பண்ணது வந்து நீ நாட்டுக்கு வெளியே வந்து போச்சு. எம்ஜிஆர் கூட தான் இருந்தார் சார். அவர் என்ன பண்ணார்? நாட்டு மக்கள்னு எழுதி வச்சுட்டு போனார். அண்ணா கூட தான் இருந்தார், ஒன்றுமே இல்லை செத்தாருனாங்க. காமராஜர் இருந்தார், வெறும் வேட்டி சட்டையார் தான் போனாருன்னாங்க. இவங்க எல்லாம் என்ன பண்ணிருக்காங்க? அவங்கவுங்க சொத்துங்களை வாங்கி வச்சின்னு அவங்களுக்கு 700 ஏக்கர் இருக்குது, இவங்களுக்கு போயஸ் கார்டன் இருக்குது. எந்த போயஸ் கார்டன் யாரோ வந்து கொண்டாடுறதுலாம் இது வந்து அரசியலே கிடையாது சார். இது
இது போல் வந்து அவர் நல்லது செஞ்சால் ஓரளவுக்கு மக்கள் வந்து ஏற்றுப்பாங்க. இப்போ நிறைய இடத்துல மக்கள் ஏற்றுக்காத இருக்காங்க. அது வந்து மக்கள் கேட்டு தான், மக்கள் தானே தேர்ந்தெடுத்தாங்க. மக்கள் கேட்டே வந்து அந்த கோரிக்கை கேட்டு யார் வரணும், என்ன திரும்பி எலெக்ஷன் வச்சா கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
வேற இன்னொரு ஜேவா வந்தால் கூட சரி, யாரும் போட மாட்டாங்க.
தீபாவளி வந்தால் யாருக்கும் போட மாட்டோம் சார் நாங்கள்.
இதே எல்லாம் ஆட்சி கழிச்சு தான் மதியம் மாற்றம் வரலாம், எனக்குள்ள மாற்றம் வரலாம்.
எலெக்ஷன்னா ஆட்சி மாறணும், ஆட்சி மாறினா நல்லாயிருக்கும்.
இது ஆட்சி சரியில்லை சார். இது
ஆட்சி வந்து இப்போ இருக்கிற ஆட்சி இருக்கக்கூடாதுன்னு நாங்கள் நினைக்கிறோம். புது ஆட்சி யாருன்னா ஒருத்தர் வரணும்.
இவங்களுக்குள்ள பிளவாக இருக்கும்போது நம்ம வந்து இவங்களுக்கு போட்ட பிரயோஜனம் கிடையாது நம்மளுக்கு.
யார் வரணும்னா யார் மக்களுங்களுக்கு நல்லது செய்கிறாங்களோ அவங்க தான் வரணும்.
S web TV like பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.